ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. காலையிலேருந்து நான் வீடியோவே போடல. இன்றைக்கி ஒரே ஹாப்பியாக இருக்கிறேன். இன்றைக்கி போய் என்ன நாலு வாரம் வெள்ளிக்கிழமை நான் போய் மாரியாத்தாவை பார்க்கவே இல்லைங்க. இன்றைக்கி போனேன். இன்றைக்கி லேட்டாக தான் போனேன். சூப்பராக வளையல்லையே அலங்காரம் பண்ணியிருந்தாங்கங்க. மாரியாத்தாவை பார்த்தோன்னே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். எனக்கு நம்ம தான் எப்போவுமே கோயில் கூட்டுறப்ப தானே போவோங்க, அதுதானே நம்மளோட இது. அப்புறம் டக்குன்னு பார்த்துட்டு வந்துட்டேங்க. அதனால் இன்றைக்கி அம்மாக்காக, என் மாரியாத்தாக்காக நான் பாட்டு போட்டிருக்கிறேங்க. எல்லோரும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஏன் எந்திரிச்சு நின்னேன்னு தெரியுங்களா? நம்ம இந்திய தேசத்துக்காக நிறையா பேர் நம்மளுக்காக நம்ம வாழணும்னு நிறையா பேர் அவங்க உயிர் தியாகமே பண்ணி நம்மளுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கான மரியாதை நம்ம என்றைக்குமே கொடுக்கணும். இன்றைக்கி நம்ம இந்த அளவுக்கு சுதந்திரமாக வாழ்கிறோம்னா அதுக்கு காரணமே ஜாதி மதம் பார்க்காம எதுவுமே நீ ஜாதி மதம் அவங்க பார்த்துருந்தாங்கனாலோ இப்படி நம்ம இன்றைக்கி இன்றைக்கி சுதந்திரமாகவே நம்ம வாழ்ந்திருக்க முடியாதுங்க. ஆனால் அவங்க எல்லோரும் ஒத்துமையாக நின்று ஏன் இன்றைக்கி அவங்க தான் வாழ்கிறாங்களா சொல்லுங்கள்? இன்றைக்கி நம்மெல்லாம் வாழ்கிறதுக்காக அவங்க அத்தனை பேர் அவங்க உயிரையே தியாகமாக கொடுத்துருக்குறாங்க. ஆனால் வந்து அதெல்லாம் வந்து நம்ம அவங்க நம்மளுக்காக செஞ்ச தியாகத்தை என்றைக்குமே நினச்சி பார்த்து நம்ம எல்லாருமே ஜாதி மதம் எதுவுமே இல்லாமல் எல்லாரும் சகோதர சகோதரிகளாக என்றைக்கு நம்ம எல்லாரும் கைகோர்த்து நின்று ஒற்றுமையாக வாழணும். அதுதான் அவங்களுக்கு நம்ம கொடுக்குற மரியாதை. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து உண்மையாக மோகன்லால் அவங்க நடித்த படத்தை பார்த்தேங்க. சுதந்திரம் வாங்குறதுக்காக அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்குறாங்கங்கிறது வந்து அந்த படத்தில் தான் நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு உண்மையாலுமே ரொம்ப இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுருக்குறாங்களா நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கன்னு. இன்றைக்கி அப்படியெல்லாம் நம்மளுக்காக சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்களே இன்றைக்கி. ஆனால் இன்றைக்கி இப்படி அடிச்சுக்கிறாங்களே, இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் இப்படியெல்லாம் வந்து கையில் கொலை பண்ணுற அளவுக்கெல்லாம் போகிறாங்களே, இது சா ஜாதி மதம் பார்த்து அதெல்லாம் ரொம்ப மனசு வலிக்குதுங்க. அவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க உயிரை கூட பெருசாக நினைக்காம நம்மளுக்கு பின்னாடி வர்ற எல்லாரும் சந்தோஷமாக வாழணுங்கிறதுக்காக அவ்வளோ தூரம் பாடுபட்டு நம்மளுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த அந்த தெய்வத்துகளுக்கெல்லாம் நம்ம வந்து என்றைக்கும் நன்றியோடு இருக்கணும். தயவு செஞ்சு எந்த சண்டையும் யாரும் போடாதீங்க. எல்லாரும் நம்ம எல்லாருமே உலகம் பூராமே சொல்கிறேங்க, இந்தியா மட்டும் இல்லை உலகம் பூரா இருக்கிற எல்லா மக்களுமே நம்மளுக்கு சகோதர சகோதரிகள் தான். அப்படி தான் நினச்சி நம்ம வாழணும். நம்ம என்னங்க சொல்ல முடியும்? நான் அப்படி தாங்க வாழ போகிறேன். எல்லாரும் எனக்கு உலகத்தில் இருக்கிற எல்லாருமே என்னோடய சகோதர சகோதரிகள் தான். ஏன்னா உலகம் உருவாகும் போது ரெண்டே பேர் தான் இருந்திருக்கிறாங்கங்க. அப்படி பார்த்தா அந்த ரெண்டு பேர்த்தினால தான் உலகமே உருவாகி இருக்குதுங்கிறாங்க. அப்படி பார்க்க போனால் எல்லாருமே நம்மளுக்கு சொந்தம்தாங்க, யாருமே அடுத்தவங்க கிடையாதுங்க. என்னோடய சப்ஸ்கிரைபரை நான் சொந்தம்னு சொல்கிறேன்னு இல்லைங்க, அது சும்மா இல்லைங்க. எல்லாருமே உண்மையாலுமே எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் சொந்தம்தாங்க.
ஆனால் வந்து எங்கேங்க அதெல்லாம் புரிஞ்சுக்காம சில பேர் ஜாதி மதம்னு அப்படியெல்லாம் பார்க்குறாங்க. அதெல்லாம் இல்லைங்க, எல்லோரும் ஒன்று தான். ஒன்றே ஒன்று, நம்மெல்லாம் மனுஷ ஜாதிங்க. மற்ற விலங்குகள் அவங்கவுங்க, காக்கா ஒரு ஜாதி, குருவி ஒரு ஜாதி, நாய்க்குட்டி ஒரு ஜாதி, இப்படி தாங்க இருக்குது. மனுஷங்களுக்குள்ள எல்லாரும் மனுஷ ஜாதி, அவ்வளோதாங்க. ஓகேங்க. எங்கள் தேச தலைவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நாங்கள் இந்த அளவுக்கு சுதந்திரமாக வாழ்கிறோம்னா அதுக்கு நீங்கள் பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. உங்கள் எல்லாத்துக்கும் பாதம் தொட்டு வணங்கிக்கிறேன். ஜெய்ஹிந்த். ஓகேங்க, நீ உட்காந்து பேசலாங்க. பெரியவங்களுக்கான மரியாதை நம்ம கொடுத்துட்டோம். ஒன்று உட்காந்து பேசுவோம். இல்லைங்க, காலையிலேருந்து வீடியோ போடலான்னா நம்மளுக்கு வீடியோ போடுறதுக்கு ஃபோனே கிடைக்கலைங்க. இப்போ தாங்க இவங்க அப்பா தூங்குனாங்க. இதுக்குள்ளார நம்ம வீட்டு நாய்க்குட்டி இது கத்துச்சுனால பயமாக இருக்குதுங்க. யாருக்கு தெரியுதுங்க? செல்லு தான் தெரியுது. இவங்க கண்ணுக்கு மட்டும் என்ன தான் தெரியுதுன்னு தெரியலைங்க. பசங்கெல்லாம் சினிமாவுக்கு போயிருக்கிறாங்க. இந்நேரத்துக்கு போவேணான்னு சொன்னால் கேட்குறாங்களா? பெரிய பையங்கூட படிக்கிற பையன் மெட்ராஸில் வேலையில் இருக்குதுங்க. அந்த பையனுக்கு வந்து நாளைக்கு போகணுமாமாங்க டியூட்டிக்கு. அதனால் இன்றைக்கி ஊர்லேருந்து வந்திருக்குதுங்களா சென்னையிலேருந்து. அதனால் காலையில் போய் துணி எடுத்துகிட்டு வந்தாங்க எல்லாம் ஈரோடு போய். அப்புறம் இன்றைக்கி வந்து இப்போ சினிமாவுக்கு போயிருக்கிறாங்க. சின்னவன், பெரியவன், அப்புறம் பையன், அப்புறம் இன்னும் ரெண்டு பசங்க எல்லாம் ப அந்த அரவிந்த் ஃப்ரெண்டோட பக்கத்து வீட்டு பசங்க எல்லோரும் ஒன்றா போயிருக்கிறாங்க. என்ன ரஜினி படத்துக்காட்டிருக்குதுங்க. நம்மளும் போவோங்க இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில். அப்புறம் ஃபோனும் இல்லைங்க வீடியோ போடுறதுக்கு. இப்போ ஷார்ட்ஸு வீடியோவே இன்றைக்கி சுதந்திர தினம் தம்பி, உங்களுக்காக நம்ம ஒரு ஷார்ட்ஸு போடணும் அப்படின்னு சொல்லி என் பெரிய பையன் தான் போட்டு விட்டாங்க அவன் ஃபோன்லேருந்து. சின்னவங்கிட்ட ஃபோன் வாங்க முடியாது. இவங்க அப்பாவும் காலையில் போனாங்கன்னா சாயங்காலம் தான் வருவாங்க. தூரமாக வேலைக்கு போகிறாங்க, முத்தூர் போகிறாங்களா, டக்குன்னு வர முடியாதுங்க. புசுமாக இருக்குது. அங்கே வேறு ஃபேன் போட்டு விட்டு வந்துருக்கு. இவங்க அப்பா எந்திரிச்சு வந்தாங்கன்னா ஃபேன் ஓடுச்சுன்னா அதுக்கு திட்டுவாங்க. ஐயோ, ஆள் இல்லாத இடத்துல ஃபேன் ஓடக்கூடாது, லைட் எரியக்கூடாதுங்க அவங்க அப்பாவுக்கு. அப்படியே மட்டும் ஏதாவது போட்டிருந்தோம்னா போச்சுங்க, நம்ம வறுத்து எடுத்துருங்க அவங்க அப்பா. பேசுவாங்க, சரி அதுவும் நல்லது தாங்க.
இப்போ கரண்ட்டு பில்லு ஊறப்பட்டது வருது இல்லைங்க, அதெல்லாம் மிச்சப்படுத்தோன்னா அதை சரி நம்ம வீடியோ போட்டு நம்ம ப காந்தி தாத்தாவை பற்றி பேசணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டேங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நம்ம பேசுவோங்க. எலி எங்கள் வீட்டில் எலி தொல்லை, நாய் தொல்லை. இப்போ தாங்க ஒரு குட்டி பூனை ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கிறானுங்க பையன். அது போய் தூங்கிட்டு இருக்க மாட்டிருக்குங்க. அதுக்கு சாப்பாடு அடித்து போட்டேங்க மிக்சியில். குட்டிங்க, ரொம்ப குட்டியாக இருக்குது அந்த பூனைக்குட்டி. பார்க்கலாங்களா? மியா குட்டி, மியா மியா, என்னடி தங்கம், நீ கம்மனே இருக்கும் முழிச்சுக்கிட்டான்னு கத்திக்கிட்டே இருப்பாளுங்க மியா குட்டி. பால் வண்டிக்கு போனா நம்மங்க வண்டிக்கு போகிறது இல்லைங்க, ஆனால் ஆக்டிங் டிரைவராக போகிறான்னு யாராவது லீவ் லீ ஆ சரிடா சரிடா சரிம்மா. சாப்பிட்றியா? எங்கே சாப்பாடு? இந்தா உன் சாப்பாடு இங்கே இருக்குது பாரு, இங்கே பாருங்க. பாப்பா பாப்பா, சரி சாப்பிடு சாப்பிடு. பால் ஊற்றி அடித்து போட்டேங்க மிக்சியில். குட்டியாக இருக்குதுங்களா, சாப்பாடெல்லாம் போட்டு உள்ளே முழுங்க முடியாமல் ஜீரணம் ஆகலின்னா என்ன பண்ணுறதுன்னு. அப்புறம் இந்த குட்டிகளுக்கும் வேறு காய்ச்சலுங்க, நாய்க்குட்டிக்கு மாத்திரை தாங்க கொடுத்துருக்குறேன். பரவாயில்லன்னு எந்திரிச்சு கத்திக்கிட்டு இருக்குதுங்க. ஓகேங்க, நான் இது பையன் ஃபோனும் நீ நாளைக்கும் கிடைக்காது, மூணு நாள் லீவாமாங்க. சரி இவங்க அப்பா ஃபோனில் தாங்க நீ நைட் நைட்டு வீடியோ எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சு காலையில் ஏய் இத்தினூண்டு சாப்பிட்டாலே வயிறு அப்படியே பொட்டி கூடையாட்டம் ஆயிடுதுங்க. வா வா வாம்மா. சரிங்க சரி, நான் நிறைய பேசலான்னு நினச்சிட்டு இருந்தேங்க, எல்லாமே மறந்து போச்சுங்க எனக்கு. ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கிறேன், எல்லோரும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம காந்தி தாத்தா எல்லாம் எவ்வளோ நம்மளுக்காக வந்து அவங்கள பற்றி பேசும்போது உட்காரக்கூடாது, தப்பு. அவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. நம்ம எல்லோரும் ஒற்றுமையாக இருப்போம். நம்ம எல்லாருமே சகோதர சகோதரிகள் தான், அப்பா அம்மா தான். அதனால் எல்லோரும் ஒற்றுமையாக இருப்போம். கை கொடுங்க. இதில் என்ன வே கரெக்டான கை தான் கொடுக்குற, வே வேறு மாதிரி இருக்குது கை. ஓகேங்க, ஓகே. எல்லோரும் ஒற்றுமையாக இருப்போங்க, சந்தோஷமாக இருப்போம், ஹாப்பியாக இருப்போம். இனி வர்ற காலத்தில் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும். என்றைக்குமே எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் எல்லோரும் ஒற்றுமையாக சந்தோஷமாக நம்ம எல்லோரும் நம்ம இந்தியாவில் சந்தோஷமாக வாழ்வோங்க. ஓகேங்க.
இன்னொன்று இருக்குதுங்க. சரி, அது நாளைக்கு நான் சொல்கிறேங்க. தூய்மை பணியாளர்கள் இருக்காங்களங்க, அவங்க எல்லோரும் வந்து இந்த பத்து நாளாமே போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்களாம்மா. அவங்களுக்காக குரல் கொடுக்கணுன்னு நான் இன்றைக்கி தான் பார்த்தேங்க. முதலமைச்சர் ஐயா, தயவு செஞ்சு சொல்கிறேங்க, நீங்கள் அவங்கக்கிட்ட எல்லாம் அவங்களையெல்லாம் நீங்கள் இறங்கி போராடவே விடாதீங்க. ஏன்னா அவங்க இல்லைன்னா எதுவுமே இல்லை. அவங்க பாவம், அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வேலையை செய்கிறாங்க. அவங்களுக்கு பதினாலாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளம் கொடுத்தா அவங்களுக்கு என்னங்க அவங்க பண்ண முடியும்? அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து கணக்கே பார்க்காதீங்க. சும்மா இன்றைக்கெல்லாம் வந்து ஒரு கையெழுத்து போடுறாங்க உக்காந்து, அந்த வேலைக்கு அவங்களுக்கு நிரந்தர வேலையாக இருக்குது, பென்ஷன் பணம் வருது, அவங்க இருக்கிற வரைக்கும் நல்லா சம்பாதிக்கிறாங்க. ஆனால் இவங்கெல்லாம் உடம்பு உழைச்சி சம்பாதிக்கிறாங்க. இவங்களுக்கும் ஓய்வு காலத்தில் பென்ஷன் பணம் வேணும். அவங்க வேலையை பர்மனெண்ட் பண்ணுங்க. அவங்களையெல்லாம் ரோட்டில் உட்காந்து போராட விடாதீங்க. அது ரொம்ப தப்புங்க. நான் சொல்கிறது தப்பாக இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் யோசித்து அவங்களுக்காக நீங்கள் மனசு இறங்கி வந்து அவங்களோட கோரிக்கையை நிறைவேற்றுங்க. அவங்க பதினஞ்சு பதினாறு வருஷமெல்லாம் வேலை செஞ்சுருக்குறாங்கிறாங்க. இதுக்கு மேலே அவங்களுக்கு வேலை நிரந்தரம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில் நாளைக்கு இந்த வேலையை விட்டால் வேறு எந்த வேலைக்குங்க அவங்க போவாங்க? அவங்க என்ன சும்மாவாக பணம் கேட்குறாங்க? எங்களுக்கு வேலை கொடுங்க, அதை பர்மனெண்ட்டாக கொடுங்கன்னு தானே கேட்குறாங்க. அவங்களோட கோரிக்கையை நீங்கள் பார்த்து அவங்களுக்கு திருப்தியாக நீங்கள் செஞ்சு கொடுங்க. ஏன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு கொரோனா டைமில் எல்லாருமே வீட்டில் வெளியில் போகாமல் இருந்தப்போ கூட அவங்க குடும்பத்தை குடும்பம் இருக்குது, அவங்களுக்கு குழந்தைங்க இருக்குது, எல்லாத்தையும் விட்டுட்டு வெளியில் போய் எல்லாம் சுத்தம் பண்ணுறது, மருந்து போட்டு விட்றது, எவ்வளவோ அவங்க கஷ்டப்பட்டுருக்கிறாங்க. அதில் அவங்க உயிரே போயிருந்தாலும் கஷ்டந்தான். ஆனால் அவங்க அதை பெருசாக இப்போ பெருசாக எடுத்துக்கலினாலும் அவங்க வேலையை அவங்க கரெக்டாக செய்யணும்னு வந்து செஞ்சுருக்குறாங்க. அவங்களுக்காக நீங்கள் மனசு இறங்கி வாங்க, அவங்களோட கோரிக்கையை நிறைவேற்றி கொடுங்க. எனக்கு அவங்க போராடுறத பார்த்துட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவங்கள எல்லோரும் போலீஸ் வண்டியில் அப்படி கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க குற்றவாளி கிடையாது, அவங்க உரிமையைத்தான் அவங்க கேட்குறாங்க. அவங்க மேலே கருணை காட்டுங்க. இது நான் ஒரு நானும் ஒரு பெண்ணாக உணர்றேன். பத்து நாளாக ஒரு ஒரு இடத்துல உட்காந்து ஒரு பெண்கள் போராடுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு பாத்ரூம் போக முடியாமல் வீட்டில் குழந்தைங்க பெரியவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து ரோட்டில் உட்காந்து போராடுறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அவங்க வந்து அவங்க உரிமைக்காக அவங்க போராடுறாங்க. அவங்களுக்கு வேலை தானே அவங்க கேட்குறாங்க. அவங்களுக்கு அந்த வேலையை பர்மனெண்ட் பண்ணி கொடுங்க ஐயா. ஓகேங்க, குட் மார்னிங்.